அனைவருக்கும் வணக்கம். kudal irakkam அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெர்னியா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்முடைய அன்றாடம் ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் இந்த ஹெர்னியா. இந்த ஹெர்னியானா என்ன, அது எதனால் வருது, ஏன் ஒரு சில ஹெர்னியா ரொம்ப காமனாக இருக்குது அப்படின்றத விஷயத்த ஒவ்வொன்றா அந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஹெர்னியா என்ன, அது எதனால் வருது, அதில் ஏற்படுதுன்றதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி பேசிக்காக வயிறு பகுதியோட அமைப்பை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம வயிறு பார்த்தீங்கன்னா ஒரு உருளை வடிவில் உள்ள ஒரு பகுதி நம்மளோட உடல்ல. ஸோ இந்த உருளை வடிவில் உள்ள அந்த பகுதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா சிறுகுடல், பெருகுடல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் அப்படின்னு சொல்ற கிட்னி, இந்த மாதிரி பல்வேறு உறுப்புகள் இருக்கு. இந்த உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக இதுக்கு மேல உள்ள அந்த படிவத்தை தான் நம்ம வந்து அப்டாமினல் லேயர்னு சொல்றோம். இதுல மொத்தமா பார்த்தீங்கன்னா 10 லேயர்ஸ் இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் வெளியே ஸ்கின்ல இருந்து உள்ள பெரிட்டோனியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு வந்து ஒரு 10 லேயர்ஸ் இருக்கு. ஸோ இந்த 10 லேயர்ஸ்ல காமனா ஒரு சில காரணத்தினால ஒரு தளர்வு, வீக்னஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு நார்மலா வயிற்றுக்கு உள்ளார இருக்கிற அந்த உறுப்பு நம்ம இருமும் பொழுதோ அல்லது மோஷன் போறதுக்கு ஸ்டெயின் பண்ணும் பொழுதோ லேசா வெளியே வந்துட்டு உள்ள போகும். ஸோ அந்த ஒரு கண்டிஷனை தான் நம்ம வந்து ஹெர்னியான்னு சொல்றோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த நார்மலா அந்த அப்டாமினல் லேயர்ஸ் குள்ளார இருக்க உறுப்புகள் அப்டாமினல் வால்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் மேல் பகுதியில் எந்த ஒரு தளர்வு அல்லது வீக்னஸ் இல்லாத பொழுது வெளியே வந்து எந்த ஒரு மாறுதலும் தெரியாது. ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு வீக்னஸ் அல்லது வீக் ஸ்பாட் ஏற்படும் பொழுது உள்ள இருக்கிற ப்ரெஷர், அப்டாமின்குள்ளார நம்ம ப்ரெஷர் அதிகமாகும் பொழுது, எப்படி ப்ரெஷர் அதிகமாகும்? நம்ம இருமும் பொழுதோ அல்லது தும்மும் பொழுதோ இல்லை மோஷன் போகும்போது ஸ்ட்ரெயின் பண்றோம், இல்லை படுத்துட்டு இருந்துட்டு லேசாக மேலே எந்திரிக்க ட்ரை பண்றோம், இந்த மாதிரி செய்யும் பொழுது நார்மலாக வயிற்றுக்குள்ளார இருக்கிற ப்ரெஷர் வந்து அதிகமாகும். ஸோ ப்ரெஷர் அதிகமாகும் பொழுது எங்க வந்து அந்த அப்டாமினல் வால்னு சொல்லக்கூடிய அந்த மேல் பகுதியில் ஒரு வீக்னஸ் இருக்கும், அது வழியா உள்ள இருக்கிற அப்டாமினல் கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ள இருக்கிற உள்ளுறுப்புகள் லேசா வந்து வெளியே புடைச்சிட்டு வரும். ஸோ அந்த கண்டிஷனை தான் நம்ம வந்து ஹெர்னியான்னு சொல்றோம். ஸோ காமனா எங்கெல்லாம் அந்த வீக் ஸ்பாட்ஸ் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காமனா நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிராயின் ஆர் இங்குவைனல் ஹெர்னியான்னு சொல்லலாம். அதாவது இடுப்பு உடைய முன்பகுதின்னு சொல்லலாம், அல்லது வயிற்றுடைய கீழ்ப்பகுதின்னு சொல்லலாம். அந்த நம்ம யூரின் போறதுக்கு ரெண்டு சைடும் தொடை பகுதியில இருக்கிறதா இங்குவைனல் ரீஜன் சொல்றோம். ஸோ இந்த ரீஜன்ல ரொம்ப ரொம்ப காமனா ஆண்களுக்கு நம்மளால ஹெர்னியாவை பார்க்க முடியும். ஏன் மெயினா இந்த பகுதியில பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாவே ஆண்களுக்கு இந்த விதர் டெஸ்டஸ் பார்த்தீங்கன்னா வயிற்றுடைய பின்பகுதியில் வந்து உருவாகும். கருவாக இருக்கும் பொழுது அது வயிற்றிலிருந்து கீழே இறங்கி வந்து விதைப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்க்ரோட்டம்ல வந்து இறங்கி நிற்கும். இது வந்து நார்மலாக அந்த எம்பிரியாலஜிக்கல் ப்ராசஸ் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது அந்த விதைன்னு சொல்லக்கூடிய டெஸ்டஸ் வந்து உங்களுக்கு இந்த ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ண பார்த்தீங்களா, அப்டமன்ல வந்து 10 லேயர்ஸ் இருக்குன்ட்டு அதை அனைத்தையும் கிராஸ் பண்ணி கீழே வந்து தோலுக்கு கீழே வந்து ஸ்க்ரோட்டம்ல தங்கும். ஸோ அப்படி தங்கும் பொழுது அதற்கு வரக்கூடிய ரத்த குழாய்கள் உங்களுக்கு வந்து இருக்கணும். அந்த ஏற்கனவே அது கடந்து வந்த பாதை வந்து மூடிட முடியாது. ஏன்னா மூடிடுச்சு அப்படின்னா வெதருக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால அந்த இடத்துல நார்மலாகவே ஒரு ஓப்பனிங் இருக்கும், இங்குவைனல் ரிங்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நார்மலாகவே ஆண்களுக்கு கிராயின் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றுடைய கீழ் பகுதியில் இரண்டு புறமும் ஒரு வீக் ஸ்பாட் இருக்கு. ஸோ அந்த வீக் ஸ்பாட் மூலமா ஹெர்னியா ஏற்படுறது தான் இங்குவைனல் ஹெர்னியான்னு சொல்றோம். அதனால தான் ஜென்ஸ்ல ரொம்ப காமனா அந்த ஹெர்னியா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா umbilical hernia, அதாவது பெல்லி பட்டன், தொப்புள்னு சொல்ற பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குழந்தையா இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா அங்கதான் வந்து அம்பிளிக்கல் கார்டு நமக்கு வந்து ஒட்டிட்டு இருக்கும். அது வழியா தான் குழந்தைக்கு வந்து தேவைப்படும் சத்துக்களும் உணவுகளும் வந்து ரத்த குழாய் வழியா சென்று வெளியேறும். ஸோ அந்த ரீஜன்ல நார்மலாவே ஒரு வீக்னஸ் இருக்கும். ஸோ அது வந்து ரெண்டாவது வீக் ஸ்பாட். ஸோ அங்கேயும் காமனா நம்மளால ஹெர்னியாவை பார்க்க முடியும். இது இல்லாம வேற எங்கெல்லாம் ஹெர்னியா வரும்னு பார்த்தீங்கன்னா எபிகாஸ்ட்ரியம்னு சொல்லுவோம். அதாவது தொப்புளுக்கு மேலே வரக்கூடியது எபிகாஸ்ட்ரிக் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இல்ல வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஏற்கனவே அறுவை சிகிச்சை வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த அறுவை சிகிச்சை செய்த இடத்துல மற்ற இடத்துல இருக்கிறது போல ஒரு நார்மல் ஸ்ட்ரென்த் வராம இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஒரு வீக் ஸ்பாட்டா இருக்கும். ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதாவது சர்ஜரி பண்ணும்போது அந்த புண்ணு ஆறும் தன்மையில வந்து ஏதாச்சும் மாறுதல் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது நம்ம சர்ஜரிக்கு போடக்கூடிய அந்த சூச்சர் மெட்டீரியல் ஒரு சில டைம் அதனுடைய வலுவிழுந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி பல்வேறு காரணங்களால அது வீக் ஸ்பாட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ரீஜன்லையும் உங்களுக்கு ஹெர்னியா ஏற்படும். அது வந்து இன்சிஷனல் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பல்வேறு ரீசன்ஸ்னால நமக்கு வந்து ஹெர்னியா ஏற்படுது. இது வீக் ஸ்பாட். ரெண்டாவது வீக் ஸ்பாட்ஸ் காரணம் இல்லாமல் வேறு எப்பயாச்சும் ஹெர்னியா ஏற்படும்னா கட்டாயம் ஏற்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தளர்வு, அதாவது வயதான காலத்துல அந்த வயிற்றுடைய மேல் பகுதியில் இருக்கிற மசில்ஸ், தசைகளுடைய ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு குறைஞ்சு போகும். ஸோ அந்த மாதிரி தசையுடைய தளர்வுனாலையும் உங்களுக்கு வந்து ஹெர்னியா ஏற்படும். அது ரொம்ப காமனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்குவைனல் ரீஜன், அதாவது வயிற்றுடைய கீழ் பகுதியில் தான் கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவோம் ஏற்படும். ஸோ ஒன்று வீக் ஸ்பாட்ஸ்னால ஏற்படலாம், அல்லது தசைகளுடைய தளர்வுனால ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்படும் பொழுது எப்பெல்லாம் பேஷண்ட்ஸ் வந்து காஃப் பண்றாங்க, அல்லது தும்முறாங்க, ஸ்னீஸ் பண்றாங்க, இந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு ஈஸியா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பல்ஜ் மாதிரி தெரியும். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் இந்த மாதிரி ஹெர்னியா இருந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், எப்படி ஈஸியா நமக்கு வந்து அது தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நார்மலா இருக்கும் பொழுது அந்த தொப்புள் பகுதியிலையோ அல்லது கிராயின் சொல்லக்கூடிய அந்த வயிற்றுடைய கீழ் பகுதியிலையோ எந்த ஒரு மாறுதல் இல்லாமல் இருக்கலாம். ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருமும் போதோ தும்மும் பொழுதோ ஒரு சின்ன ஒரு புடைப்பு பல்ஜ் மாதிரி வந்துட்டு மறுபடியும் அது நார்மல் பொசிஷனுக்கு போயிடும். இப்படி இருக்கலாம். இல்லை ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹெர்னியா பெருசாகி கீழே வெதர்பை உடைக்கும் வந்து வெதர்ல ஒரு வீக்கமாக காணப்படலாம். அல்லது இப்போ சொன்னதே வீக்கம் தொப்புள்ள இருக்கலாம். நம்ம இருமும் பொழுது தொப்புள்ள ஒரு சின்ன புடைப்பு மாதிரி வந்து அகைன் அது வந்து உள்ள போகலாம். ஒரு சில பேருக்கு வெளியே வந்த அந்த பகுதி வீங்கின பகுதி பார்த்தீங்கன்னா அப்படியே கூட இருக்கும், இர்ரெடியூசிபிள் ஹெர்னியான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஒரு லேசா ஒரு வலி, கீழ் வயிற்றுல ஒரு வலி மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஹெர்னியாவுடைய ஆரம்ப கட்ட நிலையா இருக்கலாம். இல்ல நடக்கும் பொழுது ஹெவினஸ் சொல்லுவோம், கீழ் பகுதி ஏதோ ஒன்று வந்து ரொம்ப ஹெவியா ஃபீல் ஆகுது இந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே ஹெர்னியாவுடைய வெவ்வேறு அறிகுறிகள். ஸோ காமனா என்ன types of hernia குடலிறக்கங்கள் காண முடியும்னு பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி கிராயின் ஹெர்னியா அல்லது inguinal hernia. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொப்புள்ள இருக்கக்கூடிய umbilical hernia. தொப்புளுக்கு மேலோ கீழோ ஒரு சில ஹெர்னியாவில் இருக்கும், அது வந்து பேராம்பிளிக்கல் ஹெர்னியான்னு சொல்லுவோம். அல்லது எபிகாஸ்ட்ரிக் ஹெர்னியா, தொப்புளுடைய மேல் பகுதியில் இருக்கும் எபிகாஸ்ட்ரிக் ஹெர்னியா. அப்புறம் முன்ன சொன்ன மாதிரி சர்ஜரினால வரக்கூடிய ஹெர்னியான்னு பார்த்தீங்கன்னா இன்சிஷனல் ஹெர்னியா. இது இல்லாம ரொம்ப ரேர் டைப்ஸ் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளார நம்ம வந்து டயஃப்ரமேட்டிக் ஹெர்னியான்னு சொல்லுவோம், அல்லது ஹயாட்டஸ் ஹெர்னியா சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு பகுதிக்கும் வயிற்று பகுதிக்கும் நடுவில் வந்து ஒரு தடுப்பு இருக்கும், அதான் டயஃப்ரம் உதர விதானம் சொல்லுவோம். இதுல ஒரு வீக்னஸ் ஏற்பட்டு வயிற்றிலே உள்ள பகுதிகள் வந்து மேலே ஏறி நெஞ்சுக்குள்ளார போறது டயஃப்ரமேட்டிக் ஹெர்னியான்னு சொல்லுவோம். அதே போல இந்த மேல் உணவு குழாய், அது ஃபுட் பைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டயஃப்ரமை தாண்டி கீழே போய் இரைப்பை ஸ்டொமக் கூட சேரும். ஸோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு துவாரம் வந்து வீக் ஆகும்போது இரைப்பையோட ஒரு பகுதி மேலே ஏறி வந்து உங்களுக்கு நெஞ்சுக்குள்ளார போகும். அது வந்து ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லுவோம். பட் இந்த மாதிரி ஹயாட்டஸ் ஹெர்னியா, டயஃப்ரமேட்டிக் ஹெர்னியாலாம் வெளியே வந்து எந்த ஒரு வித்தியாசம் தெரியாது. அது வந்து ஒரு சில அறிகுறிக்காக மருத்துவர்கள் பரிசோதிக்கும் போது தான் தெரிய வரும். ஸோ இதெல்லாம் தான் ஹெர்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய குடலிறக்கத்துடைய ஒரு காமன் காசஸ், அதே மாதிரி ரொம்ப காமனாக நம்ம பார்க்கக்கூடிய வெவ்வேறு வகைகள். ஸோ ஹெர்னியா பற்றிய ஒவ்வொரு விஷயமா நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.